வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் முப்பதாம் நாள் புதன்கிழமை, சதுர்த்தி திதி, மூன்று நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வரும் நாள். இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க உங்க வீட்டு பூஜை அறையில இந்த பொருளை வைத்து வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால உங்கள் தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள்ல மாலை ஐந்து நாற்பதுக்கு மேல தவறாம உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்திருங்க. ஏன்னா வாராகி தேவி அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு வழிபாடு முதல்ல பாத்தீங்கன்னா தீப வழிபாடு தான். வீட்டுல சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய முதல் வழிபாடு தீபமாகத்தான் இருக்கும். தீபம் ஏற்றி வைங்க. உங்களால் எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ, ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழுன்னு ஒற்றைப்படையில எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபம் ஏற்றுங்கள். நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, தொழில பிரச்சனை இருக்கிறவங்க தவறாமல் இந்த நாளை தவற விடாம, ஏன்னா மாசி மாதத்தின் கடைசி நாள் முக்கூட்டு நாளாக இருக்கு. இந்த நாளை தவற விடாம உங்க வீட்டு பூஜை அறையில குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டுல குங்குமத்தை பரப்பி வச்சுக்கோங்க. குங்குமத்தை பரப்பி அதன் மேல் ஒரு பிரியாணி இலையை வைங்க. பிரியாணி இலையில உங்க பிரச்சனை என்னவோ அதை ஒரு வரியில எழுதிருங்க. அவ்வளவே தாங்க. எழுதி வாராகி தேவி முன்னாடி வச்சு வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. எதுவுமே தெரியலையா, ஓம் வஜ்ர வாராகியே நமக, அல்லது வஜ்ர கோஷம், அல்லது ஓம் நமோ வாராகி தேவியே நமக, இல்ல வாராகி தேவியோட மூல காயத்ரி உங்களுக்கு தெரியுமா அதை சொல்லுங்க. ஏதாவது ஒரு மந்திரத்தை அந்த பிரியாணி இலையில நீங்க கையை வச்சுக்கிட்டே சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த பிரியாணி இலைய நீங்க தீபம் ஏற்றி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தீப சுடர்லயே உடனடியாக எரித்து கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த குங்குமத்தை பங்குனி மாதம் முழுக்க தினம்தோறும் நீங்க வெளியில போகும்போது நெத்தியில வச்சுட்டு போங்க. நிலைவாசலுக்கு பொட்டாக வைங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பா நடக்கும். அத மாதிரி நீங்க எடுத்த எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மிக மிக எளிமையான விஷயம்தான். மாசி மாதத்தின் கடைசி நாள் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கு. தவற விடாதீங்க. நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.